வணக்கம் மக்களே, நாம ஃபர்ஸ்ட் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பதினஞ்சு பேர் கொண்ட இந்திய அணி பட்டியல்ல ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலிக்கு இடம் இருக்கா அப்படின்றத பார்க்க போறோம். இந்திய ஒரு நாள் அணி கிட்டத்தட்ட ஏழு மாசத்துக்கு அப்புறமா விளையாட போறாங்க. அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முதல் ஆஸ்திரேலிய மண்ணில மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர்ல பங்கேற்க இருக்காங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது போட்டி இருபத்தி மூணாம் தேதியும் கடைசி போட்டி இருபத்தி ஐந்தாம் தேதியும் சிட்னில நடக்க போகுது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் நிச்சயமா விளையாடுவாங்க. குறிப்பா ரோஹித் சர்மா ஓபனராகவும் கேப்டனாகவும் ஆடுவாரு. அதோட இதுவரைக்கும் ஒரே ஒரு நாள் போட்டியில மட்டுமே விளையாடி இருக்கக்கூடிய எஸ் எஸ் பி ஜெய்ஸ்வாலுக்கும் இந்த தொடர்ல வாய்ப்பு கொடுக்கப்படும். ஆசிய கோப்பை தொடர் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நிறைவு பெற்ற உடனே அக்டோபர் இரண்டாம் தேதியில இருந்து மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான ரெண்டு டெஸ்ட் போட்டிகள் துவங்கும். இதனால subhman gill இடைவெளி இல்லாம அடுத்தடுத்து விளையாடுற நிலை ஏற்படுது. இதனால ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல subhman gill இருக்க மாட்டார்னு கருதப்படுது. ஓபனர்களா ரோஹித் சர்மா, எஸ் எஸ் வி ஜெய்ஸ்வால் ஆகியோரும் மிடில் வரிசையில விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் kl rahul ஆகியோரும் இருப்பாங்கன்னு கருதப்படுது. அதோட விக்கெட் கீப்பர் இடத்துக்கு முதன்மையாக kl rahul உம் பேக்கப்பாக ரிஷப் பந்தும் விளையாட வாய்ப்பு இருக்கு. இதுல ரிஷப் பந்த்க்கு ஒரு போட்டியிலேயாவது வாய்ப்பு கொடுக்கப்படும்னு கருதப்படுது. ரிஷப் பந்த் சாலை விபத்துல சிக்கினதுக்கு அப்புறமா திரும்பவும் கம்பேக் கொடுத்த போது இதுவரைக்கும் ஒரே ஒரு ஒரு நாள் போட்டியில மட்டும் தான் விளையாடி இருக்காரு. இதனால ஆஸ்திரேலிய ஒரு நாள் தொடர்ல ஒரு போட்டியிலேயாவது வாய்ப்பு கிடைக்கும்னு கருதப்படுது. இந்திய ஒரு நாள் அணியில நிரந்தர ஆல் ரவுண்டர்களா hardik pandya, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல் ஆகியோர் இருக்காங்க. இவங்க தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடர்லயும் இருப்பாங்கன்னு கருதப்படுது. குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் இடம்பெறுவாங்க. இந்த ரெண்டு பேரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல அபாரமா வந்து வீசியிருந்தாங்க. இருந்தாலும் ஆஸ்திரேலிய மாநில ரெண்டு பேரும் ஒன்னா விளையாட வாய்ப்பில்லைன்னு கருதப்படுது. அதே மாதிரி வேகப்பந்து வீச்சாளர் இடங்கள்ல ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது ஷமி மற்றும் முகமது சிராஜ் இவங்கெல்லாம் இடம்பெற வாய்ப்பு இருக்கு. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான ரெண்டு டெஸ்ட் போட்டியில பும்ரா விளையாட வாய்ப்பு இல்லைன்னு கருதப்படுறதுனால ஆஸ்திரேலிய ஒரு நாள் தொடர்லயும் பும்ரா விளையாடுறதுல எந்த சிக்கலும் இருக்காது. அர்ஷ்தீப் சிங் பேக்கப் வேகப்பந்து வீச்சாளரா இடம்பெற அதிகமான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா ஆசிய கோப்பை இந்திய அணியை பார்த்து ஷாக் ஆயிருக்காங்க ஆஸ்திரேலிய ஊடகங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய டி டுவெண்டி அணியில இருந்து நட்சத்திர வீரர் ஸ்ரேயாஸ் ஐயர் நீக்கப்பட்டு இருக்கிறது இந்திய ரசிகர்களை மட்டும் இல்லாது ஆஸ்திரேலிய ஊடகங்களையும் பெரிய அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு. ஐபிஎல் தொடர்ல ஒரு கேப்டனாகவும் பேட்ஸ்மேனாகவும் மிக சிறப்பா செயல்பட்ட ஒரு வீரரை எப்படி அணியில இருந்து நீக்க முடியும் அப்படின்னு அவங்க ஆச்சரியமும் குழப்பமும் அடைஞ்சு கேள்வி எழுப்பியிருக்காங்க. சமீபத்துல நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடர்ல பஞ்சாப் கிங்ஸ் அணியை மிக சிறப்பா வழிநடத்திய ஸ்ரேயாஸ் ஐயர் அறுநூத்தி நாலு ரன்கள் குவிச்சிருந்தாரு. அதோட அவரு ஐம்பது புள்ளி மூணு அப்படின்ற பேட்டிங் சராசரியிலையும் நூத்தி எழுபத்தஞ்சு அப்படின்ற அதிரடி ஸ்ட்ரைக் ரேட்லயும் ரன்கள் குவிச்சு பஞ்சாப் கிங்ஸ் அணியை இறுதி போட்டி வரைக்கும் கூட்டிட்டு போயிருப்பாரு. இத்தகைய ஒரு சிறப்பான செயல்பாட்டுக்கு அப்புறமும் கூட பதினஞ்சு வீரர்கள் கொண்ட அணியில மட்டும் இல்லாம அஞ்சு வீரர்கள் கொண்ட காத்திருப்பு பட்டியலையும் கூட அவருக்கு இடம் கிடைக்காதது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரம் குறித்து ஆஸ்திரேலியாவுடைய பிரபல பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில பேசிய ஆஸ்திரேலிய மகளிர் அணி வீராங்கனை அலிசா ஹீலி மற்றும் முன்னாள் வீரர் பிராட் ஹாட்டின் இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதுல ஸ்ரேயாஸ் ஐயரை பத்தி பேசின பிராட் ஹாட்டின் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, முதல்ல தலைமை பண்பு, ரெண்டாவதா அழுத்தமான சூழ்நிலைகள்ல சிறப்பா விளையாடக்கூடிய ஒரு வீரர் தான் ஸ்ரேயாஸ் ஐயர். அவருடைய இருப்பு மற்ற வீரர்களையும் மிக சிறப்பா விளையாட தூண்டும். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அணிய பட்டியலை பார்த்தபோது அவருக்கு காயம் ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு தான் நான் முதல்ல நினைச்சேன். ஆனா அதுவுமே கிடையாது. இது ஒரு விசித்திரமான முடிவா இருக்குது. உண்மையிலேயே அவர் கேப்டனா நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்னு தான் நானும் நினைச்சேன் அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த முடிவை ஒரு அசாதாரணமான தேர்வு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்தியாவுல திறமையான வீரர்கள் ஏராளமா இருப்பதால அணியை தேர்வு செய்யறது கடினமா இருக்கு அப்படின்னு தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் விளக்கம் கொடுத்திருந்தாரு. ஆனா ஒரு தொடர்ல ரொம்ப சிறப்பா செயல்பட்ட ஒரு கேப்டனை, அதுவும் இந்திய அணியுடைய மிடில் ஆர்டருக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு அனுபவ வீரரை எந்த அடிப்படையில நீக்கினீங்க அப்படின்றதே புரியாத புதிரா இருக்குது அப்படின்னு cricket விமர்சகர்கள் மட்டும் இல்லாம ஆஸ்திரேலிய ஊடகங்களும் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்திய முன்னாள் வீரர்கள் பல பேரும் இந்த முடிவை கடுமையா விமர்சனம் பண்ணி வரக்கூடிய நிலையில ஆஸ்திரேலிய cricket வட்டாரமும் இந்த விவகாரத்துல இந்திய தேர்வுக்குழு விமர்சனம் பண்ணியிருக்கிறது இந்திய தேர்வின் மீதான சர்ச்சையை மேலும் அதிகரிச்சிருக்குது. இந்திய அணியுடைய மிடில் ஆர்டர்ல சிவம் தூபே, ரிங்கு சிங் போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில ஸ்ரேயாஸ் ஐயருடைய அனுபவமும் கேப்டன்சி திறமையும் அணிக்கு கூடுதல் பலமா இருந்திருக்கும் அப்படின்றதே பல பேருடைய கருத்தா இருக்கு. ஆஸ்திரேலிய ஊடகங்கள் மட்டும் இல்லாது உலகிலும் உள்ள cricket விமர்சகர்களும் முன்னாள் வீரர்களும் இந்திய தேர்வுக்குழுவின் இந்த முடிவை விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா போன்ற மூத்த வீரர்கள் இல்லாத நிலையில ஸ்ரேயாஸ் ஐயர் போன்ற ஒரு அனுபவ வீரருடைய பங்களிப்பு அணிக்கு ரொம்ப தேவைப்படும் ஒரு சூழல்ல இந்த நீக்கம் இந்திய அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லி வராங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவில விராட்கும் ரோஹித்கும் ஃபேர்வெல் கொடுப்பாங்களா, அக்டோபர் மாதத்தோட பிசிசிஐ ஓய்வு பெற வைக்க போறாங்களா அவங்க ரெண்டு பேரையும் இப்படின்ற மாதிரி ஒரு தகவல்லாம் வெளிவந்திருக்கு. அதுக்கு பிசிசிஐ துணைத் தலைவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்றதான் பார்க்க போறோம். இந்தியா cricket அணியுடைய நம்பிக்கை நட்சத்திரங்கள் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோரை பிசிசிஐ கலற்றிவிட முடிவெடுத்திருக்கிறதா செய்திகள் கொஞ்ச நாளா வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் cricket ல ஓய்வு பெற்றுட்டாங்க ரெண்டு பேரும். அதனால ஒரு நாள் cricket ல மட்டுமே விளையாட போகும் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கோப்பையிலையும் விளையாடி விடைபெறுவாங்கன்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முப்பத்தெட்டு நாற்பது வயதுல அவங்களால நல்ல ஃபிட்னஸ் மற்றும் ஃபார்ம்ல அசத்த முடியுமா அப்படின்றது கேள்விக்குறி. அதனால டெஸ்ட் cricket ல அவங்கள கலற்றிவிட்ட பிசிசிஐ subhman gill தலைமையிலான இளமணியை உருவாக்கி இங்கிலாந்துல நடைபெற்ற தொடர சமன் செஞ்சு அசத்திருக்காங்க.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கோப்பையிலுமே இளம் அணியை பிசிசிஐ களமிறக்க விரும்புறாங்களாம். அதுக்காக வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஆஸ்திரேலியாவில நடைபெறும் ஒரு நாள் தொடரோட விராட் கோலி ரோஹித் சர்மாவை கலற்றிவிட பிசிசிஐ முடிவெடுத்திருக்கிறதா தகவல் தெரிவிக்குது. இன்னொரு புறம் அதுவே அவர்களுடைய கடைசி தொடரா இருக்கும் பட்சத்துல தங்களுடைய நாட்டுல விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவுக்கு சிறப்பான ஃபேர்வெல் கொடுப்போம் அப்படின்னு ஆஸ்திரேலிய cricket வாரியம் கடந்த மாதம் அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில அக்டோபர் மாதம் நடைபெறும் ஆஸ்திரேலிய தொடரோட விராட் கோலி ரோஹித் சர்மாவை கலற்றிவிடும் எண்ணம் தங்களுக்கு இல்லை அப்படின்னு பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா தெளிவுபடுத்தியிருக்காரு. எந்த ஒரு இந்திய வீரரையும் வலு கட்டாயமாக ஓய்வு பெற வைக்கக்கூடிய கொள்கையும் தங்கள் கிட்ட இல்லை அப்படின்னு அவர் தெளிவா கூறியிருக்காரு. இது பற்றி அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க எப்போ ஓய்வு பெற்றாங்க, விராட் கோலி ரோஹித் சர்மா ஒரு நாள் போட்டியில விளையாடுறாங்க, அதனால விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய அவர்களுடைய ஃபேர்வெல் பற்றி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஆமா, அவங்க மற்ற ரெண்டு ஃபார்மட்ல இருந்து ஓய்வு பெற்றுட்டாங்க, ஆனா ஒரு நாள் cricket ல விளையாடிட்டு தானே இருக்காங்க, அதுக்கு மேல எதையும் அதிகமா பூசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிசிசிஐல எங்களுடைய கொள்கை தெளிவா இருக்கு, நாங்க எந்த வீரரையும் ஓய்வு பெறுமாறு சொல்லவே மாட்டோம். வீரர்கள் தங்களது சொந்த முடிவை தான் எடுக்கிறாங்க, அவங்க முடிவு எடுத்ததா அதை நாங்க மதிக்கிறோம். விராட் கோலி மிகவும் ஃபிட்டாவே இருக்காரு, ரோஹித் சர்மா நல்லாவும் விளையாடி வந்துட்டு இருக்காரு, அதனால அவர்களுடைய ஃபேர்வெல் குறித்து நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு சுக்லா. இந்த பதிலால விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவோட ரசிகர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த cricket ரசிகர்களும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கோப்பையில நிச்சயமா இந்த ரெண்டு வீரர்களும் பங்கேற்பாங்க அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ரோஹித் சர்மாவோட மிகப்பெரிய ஆசையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல உலக கோப்பையை எப்படியாவது கைப்பற்றி கொடுக்கணும் அப்படின்றதுதான். அது ரோஹித் சர்மாவுடைய ஆசை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த cricket ரசிகர்களுடைய ஆசையாவும் இருக்கு. அதனால அதை ரோஹித் சர்மா நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு நம்ம நம்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.